அமெரிக்க முன்னாள் அதிபர் trump ஆபாச பட நடிகைக்கு ஒரு கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்ததா அவருக்கு எதிராக முப்பத்தி ஆறு வழக்குகள் தொடரப்பட்ட நிலையில trump குற்றவாளின்னு தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல அமெரிக்க தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் நடந்து வந்த சமயத்துல டொனால்ட் ட்ரம்பும் ஆபாச பட நடிகையுமான stormy டேனியல்ஸுக்கும் இடையே ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த விவகாரம் பற்றி பேட்டி அளிப்பதா சொல்லியிருந்தாங்க பிரபல நடிகை கரன் மெக்டவுகல். இந்த விவகாரம் அமெரிக்க அரசியல் களத்துல பல திருப்புமுனைகளை ஏற்படுத்தும் என்பதால அப்போ இந்த விவகாரம் கசியாம இருக்க ட்ரம்புக்கு பல உதவிகள் செய்தாரு அவரோட முன்னாள் வக்கீலான மைக்கேல் கோஹன். தனக்கு நெருக்கமான ஒரு ஊடகத்தை ஏற்பாடு செய்து கரனை பேட்டி எடுக்க வைத்து அதை வெளியிடாம பாத்துக்கிட்டாரு கோஹன். இந்த சர்ச்சைகள் மத்தியிலும் ஒரு வழியா அத்தேர்தல்ல அமெரிக்க அதிபர் பதவியை கைப்பற்றினாரு trump. இதை அடுத்து trump மற்றும் அவரோட ட்ரஸ்ட் மூலமா அவரது வழக்கறிஞரும் நலம் விரும்பியுமான மைக்கேல் கோஹனுக்கு நானூத்தி இருபதாயிரம் டாலர்கள் கைமாற்றப்பட்டுச்சு. இந்த பணத்துல நூத்தி முப்பதாயிரம் டாலர்கள் stormy டேனியல்ஸை மௌனமாக்கவும், ஐம்பதாயிரம் டாலர்கள் வெண்டர் பேமெண்ட்டுக்காகவும், நூத்தி எண்பதாயிரம் டாலர்கள் மற்ற இரண்டு பேமெண்ட்களோட வரி கட்டுப்பாட்டுக்காகவும், போனஸா அறுபதாயிரம் டாலர்கள் எனவும் இந்த பணம் பிரிக்கப்பட்டுச்சு. இந்த சமயத்துலதான் திடீர்னு கொஹன் வீட்டுல எஃப் பி ஐ ரைடு வர அவரது மெயில்ல இருந்து வரி மோசடி, பிரச்சார நிதியில மீறல்கள் சார்ந்த பல தரவுகள் சிக்கிச்சு. இதை அடுத்து இக்கட்டுல சிக்கியிருந்த கொஹனுக்கு ஆரம்பத்துல உதவினாரு trump. ஆனா படிப்படியா trump கைவிரிக்க ஜெயிலுக்குள்ள செல்லும் சோகம் கொஹனுக்கு ஏற்பட்டுச்சு. இதை தொடர்ந்து தான் ட்ரம்புக்கு எதிராக கொஹன் திரும்ப பெரும் சிக்கலுக்குள்ளானாரு trump. தொடர் விசாரணைகள் நடந்து வந்த நிலையில ட்ரம்புடனான தொடர்பு குறித்து வாய் திறக்காமல் இருப்பதுக்காக stormy டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்த விவகாரத்துல விசாரணைக்காக சமீபத்துல ஆஜரானாங்க daniels. ரெண்டாயிரங்கள்ல அமெரிக்கன் பான் ஸ்டாராகவும் இயக்குனராகவும் வலம் வந்தவர் தான் stormy daniels. இப்படி இருக்க ரெண்டாயிரத்தி ஆறுல ஈவெண்ட் ஒன்ல அமெரிக்க அதிபரா இருந்த ட்ரம்பை சந்திச்சிருக்காங்க stormy. அப்போ ஸ்டோமிய trump டின்னருக்கு அழைக்க மறுக்க முடியாம சென்றிருக்காங்க. இதை அடுத்து அவர்களுக்குள்ள நெருக்கம் ஏற்பட்டுச்சு. தொடர்ந்து நடிகையா மட்டும் அல்லாம ட்ரம்போட குடியரசு கட்சிக்கும் ஆதரவளிச்சுட்டு வந்திருக்காங்க stormy daniels. இந்த விவகாரம் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் வர ட்ரம்புக்கு எதிராக எதிரொலிக்க ஆரம்பிச்சு. இதை அடுத்து பல மிரட்டல்களுக்கு ஆளான stormy பேட்டி கொடுக்க தயாராயிருக்காங்க. ஆனா இந்த விவகாரம் வெளியே தெரியாம இருக்கதா அவருக்கு அப்போ பணம் வழங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் stormy நீதிமன்றத்துல டிஸ்க்ளோஸ் செய்ய அதற்கேற்றவாறு இன்வாய்ஸ், ஆவணங்கள், செக்குகள் சிக்க ட்ரம்ப குற்றவாளியா தீர்ப்பளிச்சிருக்கு நீதிமன்றம். அமெரிக்க அரசியல் வரலாற்றுல முன்னாள் அதிபர் ஒருவர் குற்றவாளியா தீர்ப்பளிக்கப்படுவது இதுவே முதல் முறை அப்படிங்கிறதுனால இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.